Hi friends, Assalamalaikum. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்ல கிறிஸ்பியான, டேஸ்டியான, ஈஸியான பொட்டேட்டோ சிப்ஸ் செய்யலாம் வாங்க. பார்த்திங்களா எவ்வளோ கிறிஸ்பியான சவுண்டு கேட்குது. நான் ஒரு 1.5 கிலோ பொட்டேட்டோ எடுத்துருக்கிறேன். அதை எல்லாத்தையும் இப்போ தோல் சீவிக்கலாம். இந்த வீடியோவுக்கு முன்னாடி நான் ஒரு 60 வீடியோ போட்டிருக்கேன். எந்த வீடியோவிலுமே நான் இது வரைக்கும் பேசலை. இந்த தோல் சீவுற நேரத்தில் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாம். எனக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்கும்னா எனக்கு பதில் சொல்லுங்கள். எங்கிட்ட இந்த ஸ்லைசர் தான் இருக்குது. உங்கள்கிட்ட வேறு ஸ்லைசர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லைசரில் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு சைடு தின்னாகவும் ஒரு சைடு திக்காகவும் வருது. நீங்கள் வேறு ஸ்லைசர் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைசர் கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். கையில் எதுவும் காயப்பட்டுக்காமல் பார்த்துக்கோங்க. ஸ்லைஸ் பண்ண கிழங்கு நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க ஸ்டார்ச்செல்லாம் போகும். ஸ்டார்ச்செல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அதை ட்ரை பண்ணிக்கலாம். பொட்டேட்டோஸ் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அதையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் கண்டிப்பாக சூடாக இருக்கணும். போட்ட உடனே பொரியிற மாதிரி இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
Potato பொரியிற சவுண்டு எவ்வளோ நல்லா இருக்குல்ல கேட்குறதுக்கு. பொட்டேட்டோ பொரிக்கும்போது அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போய் அந்த எண்ணெயினுடைய சடசடப்பு தன்மை நின்னதுக்கப்புறமா நம்ம பொட்டேட்டோவை எடுத்துக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியான சவுண்டு வருது பார்த்தீங்களா? லேசாக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் தூரலாக போட்டால் போதும். பாருங்கள், அருமையான சவுண்டு வரும் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Assalamalaikum.